வணக்கம் உறவுகளே. யாழ்ப்பாணத்தில் வந்து மிகவும் பயங்கரமான முறையிலே மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இன்று எவ்வாறான இடங்களில் பெருமளவான மழை பெய்யப்பட்டுள்ளது. முக்கியமாக யாழ் மாவட்டங்களில் எல்லா மாவட்டங்களிலும் பெரும் அனர்த்தங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது சம்பந்தமாக தான் இந்த காணொலி அமைப்பது.
டித்வா சூறாவளியானது இலங்கை முழுவதிலும் மிக பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கி வருகின்ற அந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது அந்த மழையானது அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. லேசான ஒரு சூறாவளி காத்தோடு அந்த ஒரு வியூவை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றோம். டித்வா சூறாவளியின் தாக்கத்தின் காரணமாக நாடு முழுவதிலும் நிலவுகின்ற பலத்த காற்றும் கனத்த மழையுடனான வானிலையும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் வடக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 200 மில்லிலிட்டரும் கூடிய மிக பலத்த மழை பெய்வதுடன் திருகோணமலை, பதுளை, காலி, மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 150 மில்லிலிட்டரும் கூடிய மிக பெரும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் சொல்லப்படுகின்றது. அவ்வாறு நாட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் அந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருக்கின்றவர்களுக்கான எவ்வாறு எந்த நபர்களோடு எந்த திணைக்களங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற முழு விவரங்களும் அடங்கிய கோவைகளும் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது.
புயல் அடிக்குது, புயல் அடிக்குது.
தற்போது யாழ்ப்பாணத்தின் நகர பிரதேசங்களை அண்டிய பிரதேசங்களில் எவ்வாறு மழை பெய்து கொண்டிருக்கின்றது என்ற காட்சியினை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ம் ம் கொஞ்சம் கொஞ்சம் வருது.
இந்த வியூ ஒரு கொடுக்க மாட்டாங்க.
மழைக்கு கிளியர் கொஞ்சம் குறைவா இருக்கு. ஆனா அடிக்கிறான், சிலிண்டர் அடிக்கிறான்.
இதேவேளை 12,313 குடும்பங்களை சேர்ந்த 43,991 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற ஒரு தகவலும் காணப்படுகின்றது. அதே நேரம் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பலத்த காற்றுடன் தொடரும் அடைமழை காரணமாக மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அச்சம் காணப்படுகின்றது. வரலாறு காணாத வெள்ளம் இலங்கையில் உள்ள பல பாகங்களில் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் எவ்வாறு நிலைமை காணப்படுகின்றது என்பதனை வந்து நாங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். நல்லூர் பகுதியும் நல்லூர் பகுதி வீதியிலும் எவ்வாறு அந்த வெள்ளங்கள் நிற்கின்றன என்கின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். கனத்த மழையுடன் கூடிய காலநிலையுடன் காணப்படுகின்றது.
பாதுகாப்பு படையினரும் தங்களுடைய சேவையினை செவ்வனவே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் சங்கிலியின் சிலைக்கு அருகாமையில் மரம் விழுந்து அதனை மீட்டிருக்கின்றார்கள். அதே போல மீன் கம்பங்கள் சரிந்த நிலையில் காணப்படுகின்ற அந்த காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். தற்போது யாழ் நகரத்தில் உள்ள குருநகர் அண்டிய பிரதேசங்களில் கடற்கரை பிரதேசங்களை நாங்கள் பார்க்கின்றோம். மீன் பிடிக்க படகுகள் ஒன்றும் செல்லாமல் நிற்கின்ற அந்த காட்சி, அதே இடத்தில் தரித்து நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மீன் பிடிப்பது குறிப்பிட்ட அந்த 2 நாட்களும் சூறாவளி காரணமாக, கனத்த மழையின் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் நிற்கின்றதை இது குறிக்கின்றது.
இவ்வளவு கப்பல் என்ன அப்படியே போட்டு வந்து காத்தோட சேர்ந்த மழை, குருநாள் கடல் பரப்பு, வடமாகாணங்களை அண்டி எல்லா இடங்களும் வந்து வீசிக்கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
யாழ்ப்பாணத்தின் கோட்டையை அண்டிய பிரதேசங்களில் அகழிகள் முட்டி கடலை நோக்கி செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும்.
பார்த்தீங்கன்னா இந்த கோட்டைண்ட அகழி வந்து முட்டிட்டுது. கோட்டைண்ட அகழி முட்டி வந்து கடலுக்கு தண்ணீர் போகிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
இதெல்லாம் தான் எடுக்கணும். நடந்து போற.